அற்புதங்கள் அதிசயங்கள் நிகழும். 1 ரூபாய் நாணயத்தில் வேண்டிக் கொண்டால் உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் உடனடியாக நிறைவேற்றும் சையத் அகமது பாஷா சித்தர் தர்கா மற்றும் 12 புனிதர்களுடைய தர்காக்கள் அமைந்த ஒரே இடம் ஆந்திர மாநிலம் நெல்லூர். அனைவரும் வருக, சித்தர்கள் அருள் பெறுக. மிகவும் மனம் அமைதியான இடம், தவம் தியானம் செய்ய சிறந்த இடம். லால் தர்கா என்று அழைக்கப்படும் சிவப்பு வண்ணத்தில் மிளிரக்கூடிய சித்தர் சையத் அகமது பாஷா தர்காவை நீங்கள் தரிசனம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த அற்புதமான வாய்ப்பு மிக அருமையான மனம் நிம்மதியை, தெய்வீக ஆற்றலை உணர செய்யக்கூடிய மதங்களை கடந்த இடம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஆந்திர மாநில நெல்லூர் RTC பேருந்து நிலையத்திலிருந்து 500 மீட்டர் தூரத்தில் 12 புனிதர்கள் ஜீவசமாதி என்கிற பாரா சாகித் தர்கா மற்றும் சித்தர் சையத் அகமது பாஷா அல்லது லால் தர்கா என்று அழைக்கப்படும் நெல்லூர் ஏரி அருகில் போலீஸ் அகாடமி செல்லும் வழியில் அமைந்துள்ளது. நெல்லூர் DARGA MITTA ரோட் என்று கேட்டால் சொல்வார்கள். அருகிலே இருக்குது. நெல்லூர் RTC பேருந்து நிலையத்திலேருந்து 500 மீட்டர் தூரம்தான், நடந்தே வரலாம், ஆட்டோலாம் அவசியம் இல்லை. DARGA MITTA ரோட் என்று அந்த இடத்துக்கு பெயர். அருமையான இடம். பின்னணியிலே நெல்லூர் ஏரி இருக்கும், அருமையாக இருக்கும். இந்த இடங்களை கண்டிப்பாக வந்து பாருங்கள். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
சையத் அகமது பாபா, சையத் அகமது பாபா தர்கா, சையத் அகமது பாபா தர்கா ஷெரீப். அது 12 சீடருடைய சமாதி இடம். சையத் பாபா ஷரீஃப். எல்லாருக்கும் வேண்டிக்கிறோம். ஏற்கனவே இங்கே வந்திருக்கேன். அப்போல்லாம் வீடியோ இல்லாத காலத்தில் வந்தேன். அவங்க ஒரு முறை குரு பூஜைக்கு கூட வந்திருக்கேன். இந்த இடம் ஃபுல்லாக அப்படியே சின்ன இடம், கூட்டமாக இருக்கும். வாழ்க்கையில் இதெல்லாம் வந்து நீங்கள் பார்க்கணும். இதுதான் சையத் பாஷா.
இவர் எப்போ இருந்தார்? எப்போ இருந்தார்? எத்தனை வருஷம் முன்னாடி இருந்தார்? 50 வருஷமா? 49 வருஷம் முன்னாடி இருந்தார். அங்கே 12 பேர் இருக்காங்களா, அது என்ன கதை?
400 సంవత్సరాలు. అది 400 సంవత్సరాలు, 400 సంవత్సరాలు.
ఏనా ఆయన?
ఇది 49. బాగా జరుగుతుంది ఎడ్ల పండుగ, బాగా జరుగుతుంది. बहुत बहुत आदमी अंदर का अदना मुहर्रम में बहुत आदमी आते।
अच्छा।
और नेल्लूर, अनंतपुर, पेनुगुंडा, धर्मवारम, बल्लारी, वो पुलिवेंदला, कड़पा, रायचोटी, मदनपल्ली, चित्तूर, हर एक गांव के आदमी भी बहुत आदमी ज़्यादा आते। कम से कम को तो 20 लाख 25 लाख आदमी जमा होते। इधर आओ 12 शहीद दरगाह उधर है। इधर ये आओ सैयद अहमद बाबा। और ये मच्छी पके से सालना पके ना, मच्छी पके तो सालना वो मच्छी को जिंदा कर डाले, इनकी करामत है। और इधर कांच लगाते, यहाँ को बहुत आदमी दुआ कर ले जाते, सबकी दुआ भी हासिल होती और रोटांगी तो अच्छा चलता, बहुत आदमी आलम ज़्यादा आते हैं, हर एक का भी अच्छा भी भलाई होता। हाँ।
अच्छा, वो 12 साहब को क्या मतलब?
और वो 12 शहीद वो करबला वाले हैं।
अच्छा।
वो 12 शहीद करबला वाले, शहीद है करबला।
अच्छा।
हाँ, बहुत आदमी, बहुत पब्लिक आती, 20-25 लाख आदमी आते हैं। हाँ, इधर ज़्यादा अच्छा, बहुत अच्छा चलता। हर एक कतरा के भी पूरे आदमी आते, तेलुगु, हिंदू, मुस्लिम, हर एक आदमी भी ज़्यादा आते हैं। नागपुर से आते, बॉम्बे से आते, चित्तूर से आते, गुंटूर से आते, हर एक के भी बहुत आदमी, बहुत पब्लिक ज़्यादा आती है।
अच्छा। कभी उर्स कभी चलता है?
हाँ, उर्स सवा महीना 8 तारीख से स्टार्ट होता।
ये महीना?
सवा महीने में।
सवा महीने।
सवा महीने में 7-8 तारीख से स्टार्ट होता।
अच्छा, धन्यवाद।
पकड़ो पकड़ो।
तुम्हारा पकड़ो।
எந்த ஊர்? எந்த ஊர்? எந்த ஊர்?
இந்த ஆந்திரா.
எந்த ஊர்? எந்த ஊர்? எந்த ஊர்?
1 रुपया चिल्लर में 1 रुपया चिल्लर है। और इधर आओ, इधर तुम्हें।
अच्छा।
1 ரூபாய் நாணயத்தை உங்கள் வேண்டுதலை எண்ணிக்கொண்டு மனதில் எண்ணிக்கொண்டு தர்காவின் சுவற்றில் ஒட்டி வைத்தால் போதும், உங்கள் பிரார்த்தனைகள் அனைத்தையும் சையத் அகமது பாஷா அவர்கள் நிறைவேற்றி வைக்கிறார்.
अब ये कांच है ना, ये बहुत पब्लिक ये देखो पकड़ो, अब ये रुपया है ना, ऐसा आपको बहुत आदमी मोहर्रम में आदमी पब्लिक आदमी ज़्यादा सरकार के दरबार में आपको ये सरकार सैयद अहमद बाबा की दरगाह में है।
இந்த தர்காவில் அற்புதங்கள் நிறைய நடக்கிறது. கண்டிப்பாக வருகை தாருங்கள். உங்கள் அனைவரது பிரார்த்தனை நிறைவேற இந்தியா முழுக்க பக்தர்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள்.
और
இங்கே
जो औलाद होना, जो नौकरी होना, जो पहले चाबी आदमी का इरादा करके बोल कर ऐसा लगाए देते, ऐसा हर एक आदमी का भी ज़्यादा ये हो जाता।
47 ஆண்டுகளுக்கு முன்னதாக இங்கு அவர் ஜீவசமாதியானவர். நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே.
बहुत बहुत मुल्क से आते, बहुत बहुत दूर से आदमी आपको ऐसे कहीं बहुत आदमी आपको लगाते, हर एक आदमी का भी फ़ायदा होता। थोड़े आदमी आपको नौकरी को ऐसे लगाते, थोड़े आदमी आपको बच्चा को ऐसे लगाते, थोड़े आदमी आपको शादी को ऐसे लगाते, अभी थोड़े आदमी आपको तबीयत को ऐसे लगाते, और थोड़े आदमी आपको कारोबार को ऐसे आते। ऐसा बहुत बहुत आदमी आपको ज़्यादा ये सरकार का करम बहुत बड़ा है यहाँ। हज़रत सैयद अहमद बाबा बोलते, ऐसा हर एक आदमी भी, हर एक मुल्क का आदमी भी आता ज़्यादा आपको यहाँ का आपको बाबा के दरबार में आने को रुपये 2 रुपये 5 रुपये लगा कर सब बहुत बहुत आदमी आपको यहाँ का शुक्रिया गुजार के जाते थे हर साल भी। यहाँ का बहुत बड़ा मेहरबानी है।
धन्यवाद। अच्छा, धन्यवाद जी।
బాయ్ తెలుగులో ఒకరోజు చెప్తే మేము అర్థం చేసుకుంటాం బాయ్. తెలుగులో.
తెలుగులోనా ఆయన యూట్యూబ్లో ఇస్తాడని.
ఓకే ఓకే.
పర్వాలేదు, నేను చెప్పండి, తెలుగులో కూడా చెప్పండి.
ఇప్పుడు పీర్ల పండుగ వస్తారు కదా, పీర్ల పండుగలో చాలా మంది వేరే చాలా దూరం నుంచి వస్తారు. ఇట్లా నెల్లూరు, ఇది నెల్లూరు, ఇది కడప, రాయచోటి, మదనపల్లి, చిత్తూరు, తిరుపతి, ఇక్కడ వచ్చేసి బాంబే, నాగ్పూరు,
తిరుపతి, చిత్తూరు
అదర్ కంట్రీస్ నుంచి కూడా రాష్ట్రాలు.
వేరే బాంబే, ఇట్లాంటివన్నీ చాలా ఊర్ల నుంచి వస్తారు. కనీసం అంటే ఒక 20-25 లక్షల మంది కలుస్తారు. అట్లా వచ్చి ఇక్కడ ఈ సయ్యద్ బాబా దర్గాలో వచ్చేసి కాన్సు తెచ్చి ప్రతి ఒక్కరు సందు ఉండదు. ఒకడు సంతానానికి, ఒక ఉద్యోగానికి, ఏది ఎవరెవరు ఇష్ట ప్రకారం వచ్చేసి అక్కడ చెరువు ఉంది, చెరువులో రొట్టె పండుగ జరుగుతుంది.
అతికించడానికి పొలం
రొట్టె అక్కడ ఇచ్చేది తీసుకునేది అట్లా జరుగుతుంది.
తీసుకునేది
ఇక్కడ వచ్చేసి ఈ దర్గాలు వచ్చేసి ఇట్లా కాయిన్స్ మనుషులు అనుకొని ఇట్లా కల్పించి చాలా పని ఉపయోగపడతారు.
అనుకుని ఇప్పుడు మనం అతికిస్తాం, అతికించిన కొంచెం పడిపోతే మనకేం సంబంధం లేదు కదా.
ఆహా, అంటే మనం అనుకుంటాము, అనుకుంటారా అట్లా ఇడిచిపెట్టేస్తాము, అవి పడిపోతాయి.
అతుకున్నంత వరకు మనకు సంబంధం. అతికిస్తాం
అవి మనము హుండీలో చేస్తాము.
దాంట్లో. ఓకే, మనం అతికిచ్చే బాధ్యత మంది,
ఈ అంతే.
అంటే పడిపోయే దానివల్ల ఏం చెడేం లేదు.
మన మనసులో ఉండేది అనుకోని
ఏం చెడు లేదు. కొంతమంది తీసుకొని పోతారు, కొంతమంది వదిలేసిపోతారు.
వదిలేసుకో. మామూలు వదిలేసిపోయేది మంచిదా?
అది వారి వారి అదృష్ట ఇది.
వదిలేసి
అది కొంతమంది తీసుకొని ఇంట్లో పెట్టుకుంటే బీరువాలు పెట్టుకుంటే మంచిదని తీసుకొని పోతారు, కొంతమంది వదిలేసిపోతారు. అది ఎవరెవరి అభిప్రాయము, అది వేరే వేరెవరు ఆ నమ్మకం పైన వాళ్ళు అట్లా.
సరే, సాయంత్రం దాన్ని బీరాలో పెట్టుకో. నమ్మకం.
हो जाती मंदिर
பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லாம் நன்மை நலம் பெறுக.
టీవీ.
சரியா 11:30 மணி நமக்கு அன்னதானத்துக்குரிய நேரம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. விசேஷ நாளில் இங்கெல்லாம் மக்கள் தங்க நல்லோர் நினைத்த நலம் பெறுக.
डब्बा कई का माता मोले।
இந்த பக்கம் மகாராஷ்டிராவுக்கு ஏற்ற மாதிரி ஒரு காலத்தில் வந்தவங்க எல்லாம் நிறைய.
आप बोलो क्या तो बोलो।
पूछो, उन्होंने पूछा तो बोलते हैं।
हाँ,
अच्छा, उर्स कभी चलता है?
उर्स आपको सवा महीने में
Muharram month, Muharram
Muharram
8 तारीख से स्टार्ट होता।
month of Muharram, 10th day Muharram, after 20 days, 20 days.
20 days.
बहुत अच्छा ज़्यादा आते। हाँ,
Here Bara Shaheed Rottal Pandaga famous.
अच्छा।
Famous.
Rottal Pandaga.
అక్కడ వచ్చి జనాలంతా బారాషహీద్ దర్గాకు వచ్చి ఇక్కడ వెనకాల జలాలుద్దీన్ బాబా దర్గా ఉంది.
Here celebrated Muharram month. Muharram month 10th day.
Muharram 10th day.
10th day.
उन लोग अलग पड़ता है क्या? उन लोग बारह साहब के वो साथ सबके साथ साथ में
अलग वो
उन लोग कभी
वो मुहर्रम में
अलग, वो 11th day, उसके बाद आफ्टर 20 डेज हाँ।
मुहर्रम में। हाँ, अच्छा अच्छा, मुहर्रम मंथ में 11th Muharram day.
हाँ हाँ, बोर्ड है, बोर्ड है।
अच्छा अच्छा,
हाँ, मुहर्रम को बम्बई से आते हैं ना, नागपुर से आते, वो चेन्नई से आते, बेंगलुरु से आते, कड़पे से आते,
हाँ हाँ, अच्छा, हम्म
बहुत all over India came here.
बहुत आलम आपको कम कर तो 20-25 lakh का से ज़्यादा जाते।
Rottal Pandaga.
यहाँ को कहीं दीवारा का को कहीं अच्छा लगाते, बहुत आदमी आते।
5-6 states, Maharashtra,
हाँ
हम्म
Karnataka ज़्यादा, तमिलनाडु, बेंगलुरु से ज़्यादा आती, छत्तीसगढ़, उड़ीसा, महाराष्ट्र,
हाँ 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 हाँ, हम ज़्यादा आते।
हम्म हम्म पूरा अच्छा,
हाँ, हर एक गाँव के अंदर भी आते, पब्लिक अच्छा आती है, सरकार का करम।
हम्म,
छत्तीसगढ़, झारखंड,
हाँ, नागपुर, महाराष्ट्र, हाँ
महाराष्ट्र, नागपुर बोले तो महाराष्ट्र।
अच्छा,
महाराष्ट्र, हाँ दिल्ली, दिल्ली से भी आते हैं ना।
अच्छा, पूरे हिंदुस्तान में आ रहा है।
हाँ, बम्बई से आते।
Sir, you know Rahmatabad?
हाँ,
Yes बेटा, रहमताबाद उधर से इधर आते, उधर
अच्छा,
हाँ हाँ,
से रहमताबाद, बाराशहीद, कसमूर,
अच्छा,
कश्मीर
ये तीन देखने के लिए आते।
तीन
आपको टूरिस्ट ऐसा देख ले
हाँ।
एक नहीं।
तो जाते, फिर उधर से हूँ आते, कड़प्पा ऐसा देख लो, यूँ देख लो, यूँ जाते।
तीनों एक ही बार में देखना है।
हाँ
Once they came, they visited three places.
Yes.
हाँ, इधर से कड़पे से आते हैं, राजूटी से आते हैं, मदनपल्ली, Chittoor,
Yes.
AS Peta, Nellore, Kasmur.
Raipeta, Nellore, Kashmir, ऐसा आते।
Kashmir.
फिर वो 140 4 कदम है दरगाह।
At a time they visited three places and they
हाँ,
Yes, fine.
go.
ये कोशिश 140 4 कदम है।
Venad, Sullurpeta,
Venad,
Venad.
Venad.
हाँ, वेनाड में वो 140 4 कदम कदम।
నాకు మాలూమ్ లేవు, నాకు మాలూమ్. 144 feets.
हाँ हाँ, लंबा पर।
Nellore,
अच्छा अच्छा।
हाँ हाँ, बहुत अच्छा है।
Nellore three famous.
ओ
हाँ
धन्यवाद। நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம். அருட்பெருஞ்சோதி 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 தனி.
1977, 1977.
1977. अच्छा, वो 12 साल क्या मतलब वो 12 है ना?
Bara Shaheed history 700 before 700 years before history, 700 years.
This 700 years. Oh, they are first.
Kasmur, Rahmatabad.
अच्छा, they are first came there.
They first come there.
Oh,
He is recent. He is recent. He is local.
okay okay. अच्छा अच्छा।
Bara Shaheed came from Arab countries, Iran, Iraq.
Oh, 700 years before.
700, 600, 700.
600 700. धन्यवाद। मैं धन्यवाद।
He is local.
अच्छा अच्छा।
He know everyone.
ये रे
When he is alive, he know everyone.
अच्छा, आपका नाम?
Khadar Basha.
अच्छा, धन्यवाद।
స్వామి కాడ రాత్రి పగులు కష్టపడిస్తాడు. లోపల రాత్రి పగులు చాలా చేంజ్ చేశాను.
हाँ।
పూలు ఎక్కువ పొద్దున్న
ఎక్కడి నుంచి వచ్చారు స్వామి?
Chennai Vadapalani, Chennai Vadapalani.
Chennai. You are from Tamil Nadu.
हाँ, ఏం పర్వాలేదు.
ఈయనకు అడ్డం.
दुआ कर लो, दुआ कर लो।
நல்லூர் நினைத்த நலம் பெறுக, நல்லூர் நினைத்த நலம் பெறுக. எல்லாம் நன்மை.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவடி சரணம், எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவடி சரணம். இனியெல்லாம் நன்மையே நலாம் நன்மையே மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள். நன்றி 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 நன்றி.
இதுலேருந்து அந்த ஏரி இருக்குது, அதை அப்படி போய் பார்க்கலாம்.
12 புனித சித்தர்களுடைய பாரா சாகித் ஜீவசமாதி தர்கா காணொளி தொடர்கிறது. நம்முடைய இன்னொரு காணொலியில் அதை விரிவாக பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து தொடர்பில் இருங்கள். Siddharssecrets YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனையில் பங்கு கொள்ளுங்கள். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம், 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 ஆ உ இ ஓ ஏ இம். தொடர்கிறது காணொளி.
சித்தர்கள் அருள் உண்டாகிறது. சர்வகாரி சித்தி சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர் 250 வகை அரிய வகை மூலிகை பொடி. Siddha science of aroma therapy to solve and cure to aim and gain. Yogathandam Pon Parthasarathy MA 9382689814. இந்த மூலிகை பொடியை நீங்கள் விரும்பினால் உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண்ணகல் வைத்து அதில் உங்களுடைய பிரார்த்தனைகளெல்லாம் பேப்பரில் வெத்தலையில் எழுதி வைத்து அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேர் கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வகாரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவே ஹெர்பல்ஸ் பவுடர். இது 1 கிலோ 5600 ரூபா ஆகுது. இந்த மூலிகைப்பொடி பயன்படுத்துகிற இடத்துல தீய சக்திகள் விலகும், வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் நீங்கி தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வாய்ப்பு, முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம், தொழில் பெருகும். வீடு, கடை, அலுவலகம், திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதிக்கு நம்ம போகும்போது, வெட்டவெளி தியானம் பண்ணும்போது மற்ற எல்லா இடங்கள்லையும் இந்த மூலிகை பொடியை பயன்படுத்தலாம். 48 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் இதை பயன்படுத்தும் போது உங்களுடைய பிரார்த்தனைலாம் நிச்சயமாக நிறைவேறும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை.
அனைவருக்கும் வணக்கம். சென்னை வடபழனியில் உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொளி. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி நேரலை பிரார்த்தனை தினசரி இரவு 9 மணிக்கு. Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTube Siddhar Secrets 9382689884 9382689894. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம் இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே.